கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ சார். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
தமிழ்நாடு அரசியல் களம் தற்போதே வந்து சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. திமுக இளைஞரணி சார்பில் சென்னையில அந்த மூன்று நாள் நடந்த அறிவித்திருவிழால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து தாக்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதை வந்து இது ஒரு புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ருத்ரதாண்டவம் போய் ஆரம்பிச்சிட்டாருப்பா அப்படின்னு பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன சொல்றாருன்னா, எக்ஸிபிஷன் வச்சா கூட தான் ஒரு கூட்டம் வரும், அந்த மாதிரியான கூட்டம் தான் அங்க வந்து பல நபர்களுக்கு வருன்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை கருத்துக்கள்லாம் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆமா தோழர், இப்ப துணை முதலமைச்சரா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை வாரிசு, ஒரு கொள்கை தலைவர்.
ஓகே
அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில் பிரதிநிதியா இருக்காரு.
ஓகே
அவர் வந்து பேசுறது வந்து எல்லாமே இன்னைக்கு சரியா தான் இருக்கு.
ஓகே.
அவர் வந்து என்னன்னா என்ன சொல்றதுன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பொருட்காட்சி நடத்துறாங்க, பொருட்காட்சி கண்காட்சி என்ன, அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த தாஜ்மஹால், ஈபிள் டவரு, உலக போ அதிசயங்களை ஃபுல்லா நம்ம வந்து அட்டைப்பட்டியில பண்ணி வைப்பாங்க.
கண்காட்சி. ஓகே.
டப்புன்னு சூறாவளி காத்தடிச்சா எல்லாம் பறந்துரும். அது உண்மையான தாஜ்மஹால் கிடையாது, உண்மையான ஈபிள் டவர் கிடையாது, உண்மையான உலக அதிசயம் பறக்காது, அது அப்படியே நிற்கும். எவ்வளவு சூறாவளி காத்து புயல் கீழ் வந்தா கூட, ஏன்னா பல நூற்றாண்டுகள் இருக்கு. ஆனா வந்து பொய்யா அட்டையில வச்சிருக்கிறது என்ன ஆகும், டப்புன்னு காத்தடிச்சா பறந்து போயிடும். பொருட்காட்சி ஐம்பது பேர் களைச்சு விட்டு கண்காட்சியை களைச்சு விட்டு அப்படி வீட்டுக்கு போக வேண்டியதான், இதான் நடக்கும்.
ஓகே.
அது அழகான ஒரு ஒரு ஓமை அப்படிதான் நம்ம சொல்லணும். அதை அழகாக கம்பேர் பண்ணியிருக்காரு.
மதுரையில கூட அண்மையில இந்து முன்னணி மாநாட்டுல கூட அறுபடை
இல்ல இது நான் வந்து எப்படி சொல்லியிருப்பேன்னா, நயன்தாரா அக்காவை கூப்பிட்டு வந்தா கூட தான் ஒரு கோடிக்கணக்கில் கூடுவாங்க நயன்தாரா அக்காவுக்கு.
விஜயோட கூட முடியுமா?
ஆமா, லேடி சூப்பர் ஸ்டார் என்ன சும்மாவா? உண்மையான சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அக்கா தான். அவங்க வந்தா கூட அப்ப உதயநிதி என்ன இப்படி இப்படி சொன்னாரு, டீசெண்டா சொன்னாரு. நான் வந்து எப்படி சொல்லுவேன்னா, நயன்தாரா அக்கா கூப்பிட்டு வந்தா இருபது கோடி பேர் கூட்டுவேன் மதுரை, நான் கூட்டி காமிப்பேன் இருபது கோடி பேர் மதுரைக்குள்ள நயன்தாரா அக்கா வந்தா.
Okay okay
அப்ப நயன்தாரா அக்கா வந்தா கூட தான் கூடுறேன், நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கார நீ விஜய்.
okay
அதெல்லாம் வந்து உதயநிதி அண்ணன் முன்னாடி விஜய் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்னை பொறுத்தவரை.
ஓகே
அவருடைய அனுபவம் என்ன, அவர் வகித்த பதவிகள், கண்ட வெற்றிகள், இன்னைக்கு அடைஞ்சிருக்கக்கூடிய உயரம் என்ன, கொள்கை அனுபவம் என்ன, களப்பணி என்ன.
ஓகே
நீ வந்து பனையூர் பங்களாக்குள்ளேயே போய் படுத்துக்கிற, மழை பெஞ்சு புயல் வந்து சென்னையில நீங்க பாருங்க, இந்த வரப்போகுது நவம்பர் டிசம்பர்ல மழை பயங்கரமா வரும். இப்போ போன மாசம் கூட மழை வந்துச்சு அக்டோபர்ல, தீபாவளி ஒட்டி.
ஓகே
உதயநிதி அண்ணன் இருபத்தி நாலு மணி நேரமா ஒரு களத்துல தான் இருக்காரு.
okay
வெளியூர் சுற்றுப்பயணத்துல இருக்காரு, இல்ல சட்டமன்றத்துல இருக்காரு, இல்லைன்னா வந்து களப்பணியில இருக்காரு, கட்சி நிகழ்ச்சிகள், நிதியுதவி நிகழ்ச்சிகள் இருக்காரு, நலத்திட்ட பணிகள் வழங்கும் நிகழ்ச்சியில இருக்காரு.
okay.
நான் லிஸ்டே சொல்றேன் உங்களுக்கு, நான் உதயநிதி செயல்பாடு எப்படின்னு நான் லிஸ்ட் சொல்றேன்.
ம்.
அடுத்து நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்து எங்க சென்னையில வந்து சிட்டிக்குள்ள நிக்கிறாரு, மவுண்ட் ரோட்ல. தூர்வாரும் பணிகள் எப்படி போய்கிட்டு இருக்கு, தண்ணி அடப்பு எடுத்துட்டீங்களா, சாக்கடையை எடுத்துட்டீங்களா, இதெல்லாம் அவர் பாக்குற வேலையா சொல்லுங்க நீங்க?
ஓகே
தேவையா அவருக்கு இதெல்லாம் பார்க்கணும்னு? இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் பணியில தான் இருக்காரு. நைட்டெல்லாம் தூங்குறது கிடையாது, இரவு பகலா ரெயின் கோட்டை போட்டு வந்துடுறாப்புல குடையை தூக்கிக்கிட்டு. சென்னையில் நீங்க வந்து பாருங்க, நீங்க வாங்க சென்னை வாங்க, நான் கூட கூட்டு போய் காமிக்கிறேன்.
ஓகே.
எளிதில் நீங்க அவரை மீட் பண்ணி பேசலாம். ரோட்ல நின்று சாதாரண ஒரு யங் பாய் மாதிரி வந்து நின்று வேலை பார்த்துட்டு இருப்பார்.
மக்களோட க ஈஸியாக கனெக்ட் ஆகுது.
ஆமா தோழர், அப்ப வந்து விஜய் வந்து நீ மக்கள் பணி களத்துக்கே வரமாட்ட, வே ஃபீல்டு இருக்கே நீ பார்க்க மாட்ட, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஓகே
போராட்டம்னாலும் உதயநிதி வந்து நிப்பாரு, களப்பணினாலும் வந்து நிப்பாரு, பேரிடர் பணி, நிவாரண பணி, மழை மழைக்கால பணி எல்லாத்துக்கும் வந்துடுறாரு. நீ வருவியா நீ? ஆனா விஜய் எல்லாம் முதல்ல வந்து நம்ம உதயநிதி என்ன கூட கம்பேரே பண்ணக்கூடாது. உதயநிதி என்ன வந்து மலை மாதிரி, நீ வந்து வந்து சாக்கடை
okay
மடு. ஏன்னா தோழர், இப்ப உதயநிதி எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒன்றும் ஒரு துணை முதலமைச்சர் ஆகல.
okay
அவருடைய அனுபவங்கள், அவருடைய செயல்பாடுகளை பார்த்து தான் முதலமைச்சர் அங்கீகரிச்சு அந்த இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு.
ஓகே
விஜய் நம்ம அண்ணனையும் கம்பேர் பண்ணுவோம், நிறைய விதத்தை நீங்க கம்பேர் பண்ணுங்க. சினிமால கூட பாத்தீங்கன்னா உழைத்து தான் அவர் வந்தார். அவர் ஒன்றும் வந்து அவர்கிட்ட வந்து திறமை இல்லாம ஒன்றும் ஒரு சினிமால வரல. திறமை இருக்குது. ஒரு ஹீரோ நடிக்கிறதுக்கு திறமை இருந்தாலும் நடிக்க முடியும்.
ஆமா,
சொல்ல புரியுதா உங்களுக்கு? அது வந்து அவரால் முடிஞ்சது அவர் கான்ட்ரிபியூட் பண்ணாரு சினிமால.
ஃபர்ஸ்ட் படமே சரியான ஹிட் கொடுத்தாரு. ஓகே ஓகே
ஆமா தோழர், இப்ப அவரால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் அவர் பண்ணாரு. இப்ப அரசியல் பண்ணிட்டார், கலை பணியை தூக்கி வச்சிட்டார் ஓரமா, முழு நேரம் மக்கள் பணிக்கு வந்துட்டார். அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே ஆடம்பரமா பகட்டா திமுறா ஆணவ போக்கா நட நடந்துக்கிறது, மக்களை வந்து அக்சஸ் பண்ண பக்கத்துல நெருங்க விடாம நிக்கிறது, பாக்ஸஸ் போட்டுக்கிறது. நீங்க என்னைக்காவது உதயநிதி பாக்ஸஸ் கூட பாத்துருக்கீங்களா? நீங்க பாத்துருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க. நீங்க பாக்ஸஸ் போட்டுக்கிறது, கிரீஸ் அப்ளை பண்றது, நடந்து போறப்ப சுத்தி அவன் நிக்க கூடாதுன்றது, பிரஸ் மீட் அட்டன் பண்ணாம போறது, என்னைக்கா உதயநிதி அந்த மாதிரி பண்ணிருக்காரா? திமிரு, ஆடம்பரம், பணம், பண பவர் திமிருல என்னைக்கு வந்திருக்காரா? என்னைக்குமே அவர் இருந்தது கிடையாது. நான் பார்த்த வரைக்கும், நான் சென்னையில இருந்து நான் பாக்குறேன்னு சொல்றேன்.
ஓகே
விஜயை நீங்க நெருங்கவே முடியாது, அவ்வளவு திமிரு, ஆடம்பரம், பண கொழுப்பு. விஜய் உதயநிதி என்னைக்காவது ஜெட்ல போறாரா? பிரைவேட் ஜெட்ல? சொல்லுங்க நீங்க, சொல்லுங்க நீங்க.
இல்ல.
ஏங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய பேரங்க, முதலமைச்சரோட பையங்க, பிரைவேட் ஜெட்ல போறாரா? ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போறாரா? சொல்லுங்க நீங்க, சொல்லுங்க நீங்க. அவர் நினைச்சா போலாம்ல, போறாரா? ஆடம்பரம் பண்றாரா? பகட்டு பண்ற திமிரு பண்றாரா? அதிகார பண திமிரு அவர்கிட்ட என்னைக்காவது இருக்கா உதயநிதி? உங்ககிட்ட எல்லாமே இருக்கே, உங்ககிட்ட எல்லாமே இருக்கேப்பா. பாக்ஸர் வச்சுக்கிறியப்பா, நூறு பாக்ஸர் வச்சுக்கிறியப்பா. நீ போனா உதயநிதி போறப்ப பாக்ஸர் வச்சுக்காங்களா? அரசு கொடுத்துருக்க முடியாது, இஜெட் பிளஸ் செக்யூரிட்டி தான் இருக்கான். அது அரசு, அது வந்து பதவியில் எல்லாருக்குமே கொடுப்பாங்க அரசுல.
ஓகே
மத்தபடி ஏங்க மழை பேரிடர் இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவரே கார் எடுத்து ஓட்டிட்டு வராருங்க, டிஷர்ட் போட்டு ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு. அப்ப மக்கள் தலைவர், மக்கள் பணி யார் செய்யறா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஓகே.
அத விஜய் வந்து எந்த காலத்திலுமே வந்து தலைவனாக முடியாது.
இல்ல, tvk விசஸ் dmk தான் போட்டின்னு அவர் ஒரு புறம் வந்து சொல்லிக்கிருக்காரு
இப்ப யாரு சொல்றா அப்படி?
விஜய்.
விஜய் வந்து சொல்லிக்க வேண்டியதான் தோழர். இப்ப நான் வந்து சாதாரண ஆளை எதிர்த்தா நான் ஃபேமஸ் ஆக முடியாது, நான் பயங்கரமான ஆளை எதிர்த்தா தான் நான் ஃபேமஸ் ஆக முடியும். புரியுதா உங்களுக்கு? இப்ப என்னென்ன தோழர், இவங்க வந்து பாத்தீங்கன்னா படித்துறை பாண்டி மாதிரி. படித்துறை பாண்டி அந்த இது பாத்துருக்கீங்களா? நகைச்சுவை பாத்துருக்கீங்களா?
ஆமா.
அவன் போய் எல்லாட்டையும் வம்பிழுப்பேன் ஊர்ல, அப்பயா நம்ம ஃபார்ம் ஆயிருவோமா அப்படின்னு பார்ப்பேன் படித்துறை பாண்டி. அந்த மாதிரிதான் விஜய் தவெக.
ஓகே ஓகே.
கடையை பூட்டிட்டு அவன் ஓடினான்னா அவன் நமக்கு அடிமை.
அவன் கடையை பூட்டாம விட்டி ஆத்திட்டு இருந்தான்னா நம்ம அவனுக்கு அடிமை. திமுக ஓட போறது இல்ல, கடையை பூட்ட போறது இல்ல. நீ அவன் வம்பிழுத்து பாக்குற, நீ தான் அடிமையாக போற திமுக. நீ எங்க சுத்தினாலும் கடைசியில உதயநிதி என்ன, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுக்கு எதிராக நீ எந்த இதுவும் சாதிக்க முடியாது. இதான் இதான் கலை யதார்த்தம்.
ஓகே.
தேர்தலில் மக்கள் உன்னைய வீழ்த்துவாங்க, திமுக தான் ஜெயிக்க போகுது.
ஓகே.
இன்னைக்கு ஒரு வெளியே இருக்கார்ல பனையூர் பங்களாக்குள்ள, எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம்.
ம். ஓகே.
நான் முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக அரசு நினைச்சிருந்தா ஓவர் the நைட்ல கைது பண்ணி உள்ள வச்சிருக்க முடியும், அடிச்சு தூக்கி தூக்கிட்டு போயிருக்க முடியும்.
ஓ.
தவெக நிர்வாகிகள் எல்லாரையுமே அவங்க இறக்கப்பட்டு விட்டு வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ம்.
அந்த கொழுப்புல தான் அந்த விஜய் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆனா கண்ணுல மரண மரண பீதி இருக்கு. நீங்க சாரமா நினைக்காதீங்க, மரண பயம் இருக்கு, மரண பீதி இருக்கு தோழர், சாரமா நினைக்காதீங்க.
விஜய்க்கு மரண பயம் இருக்கா? ஓகே.
ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இறக்கப்பட்டு விட்டு வச்சிருக்கிறாங்க. சரி பாவம் தம்பி பொழைச்சு போட்டோம். எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். எனக்கு அந்த விஷயத்துல நான் ரொம்ப திமுக மேல வருத்தமா தான் இருக்கு எனக்கு.
ஓகே.
தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கணும் விஜய. வச்சிருந்தா அந்த பயம் மரண பீதி வெளியே வந்திருக்கும்.
இல்ல இருந்தாலும் அவர் முன்னாடி ஒரு ஆளுமை ஆதவ் அர்ஜுனா இருக்காருல்ல.
எங்க ஆளுமே ஆதவர்ஜுனா ஆளுமே தமிழ்நாடு அரசு கைது பண்ணிருமோன்னு ஜென்ஜி ட்விட்டர் போட்டு விட்டு நேபாளுக்குள்ள போய் ஒளிஞ்சவன் தான் ஆதவ். நீங்க வேற ஆதவ் அர்ஜுனா பார்த்து யார் பயப்படுறா? நான் என்ன சொல்றேன்னா, இவங்களால திமுகவையோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினையோ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினையோ மோத முடியாது. மரண பீதி இவங்களுக்குள்ள இருக்கு. அது வெளியே காமிச்சிக்காம மெயின்டைன் பண்றாங்க, சூனா பானா மாதிரி மெயின்டைன் பண்றாங்க.
டம் டம்மி பீஸா?
பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் தான் இவங்க. புரியுதா உங்களுக்கு? சூனா பானா அப்படியே மெயின்டைன் பண்றான் வடிவேலு, அந்த கதை தான் இவங்க. ஏன் நாய்சேகர் குரூப், நாய்சேகர் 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 அந்த குரூப். புரியுதா உங்களுக்கு?
இல்ல வா வாங்கடா மோதி பாப்போம்னு சொல்றாரு.
இப்ப எப்படின்னா தோழர், அந்த இவன் எல்லாம் எப்படி தெரியுமா தோழர், விஜய் கூட வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பாலிடிக்ஸ கொஞ்சம் சாஃப்டான வாய்ஸ்ல பண்ணுவாப்ல. ஆதவர்ஜுனெல்லாம் கதற கதற ஒப்பாரி வைப்பேன். விஜய் கூட சாஃப்டா பேசுவாப்ல, அந்த அளவுக்கு ஒரு அப்ப அவன் கத்துவாரு, டப்புனு சாஃப்ட் ஆயிடுவாரு. ஆதவர்ஜுனா ஒப்பாரி திமுக எதிராக அவ்வளவு ஒப்பாரி வைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு அடி வாங்கியிருக்கேன். அந்த வடிவேல் அந்த வண்டுமுருகன் சொல்ற மாதிரி இவன் தாண்டா எங்கேயோ சமத்தியா வாங்கியிருக்கான்ற மாதிரி ஆதவர்ஜுனா ஏற்கனவே திமுக சமத்தியா வாங்கிட்டு தான் ஓடினேன், பிசிகாவட்டையும் வாங்கிட்டு தான் ஓடினேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஆனா இவங்களுக்கெல்லாம் மரண பீதி இருக்கு. தோழர் திருமாவளவன் அவர்களை பார்த்தா மரண பீதி இருக்கும், விசிகாவை பார்த்தா மரண பீதி இருக்கும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக பார்த்தா இவங்களுக்கு மரண பீதி இருக்கும். ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ருத்ரதாண்டா வாடிடுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ருத்ரதாண்டா உறுதி, அது எந்த மாட்டுக்கிறது கிடையாது. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அவன் கழிஞ்சு பீதியாகி வயித்தால போய் கிடப்பாங்க. அந்த லெவல் போயிருவீங்க நிலைமை. அதனால இவங்களால நிக்க முடியாது களத்துல.
இல்ல இதுல இந்த சீனுக்கே வராம இருக்காங்களே bussy ஆனந்த், நிர்மல் குமார் அவங்களாம் என்ன பண்றாங்க அவங்களாம்?
டக்குன்னு வந்து முதலமைச்சர் கைது பண்ணிட்டாருன்னா, டக்குன்னு தமிழ்நாடு காவல்துறை வச்சு ஒரு டென்ஷன்ல கைது பண்ணி விட்டாருன்னா, அவன் எப்படின்னா தோழர் அட்டாக் பண்ணுவாங்க, ஆனா பீதியில பின்னாடி போவாங்க, அட்டாக் பண்ணுவாங்க, திருப்பி பீதியில பின்னாடி போவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஆளுங்க. சப்போஸ் முதலமைச்சர் வந்து டப்புன்னு ஒரு முடிவு எடுத்து, ஏ இல்லப்பா நீங்க சரியில்லப்பா, ரொம்ப ஓவரா எல்லாம் மீறி போயிட்டு இருக்காங்க, கைது பண்ணுங்கப்பான்னு ஏதாவது ஒரு ஆர்டர் போட்டு விட்டாருன்னா டிஜிபிக்கு அந்த பையன் இருக்கும்ல உள்ளுக்குள்ள.
ஓகே. நீ வான்னு சொன்னா வந்துருவேன் தெய்வமேன்றதானே.
ஆமா தெய்வமே தான், தெய்வமே, ஏன் தெய்வமே, நீ போ தெய்வமே, நான் வரேன் தெய்வமேன்ற மாதிரி. ஆனா அங்க போய் பேசுறப்ப பாடி லாங்குவேஜ் ஏய் தெய்வமே அப்படின்றது.
<laughs>
புரியுதா உங்களுக்கு? செருப்பு நீ அடிச்சா நான் வாங்கிக்கிறேன் தெய்வமே அப்படின்றது சத்தமாக அங்க சுத்தி தூரத்துல இருக்கணும். எப்படி தெரியும்னா, ஏய் பாடுறா தலைவர் செருப்புன்றாரா, ஏய் தெய்வமேன்றாதான் தெரியாது.
ஓகே.
ஹே ஹான்ற போட்டு சத்தம் கேட்கும். தூரத்துல இருக்க தவெக அணில் குஞ்சு என்ன நினைப்பான்னா, பாடுறா நம்ம தலைவர் தில்ல பாடுறான்னு நினைப்பாங்க.
ஓகே.
ஆனா பக்கத்துல அவன் என்ன பேசுறான்னு நமக்கு தான் தெரியும்.
பனையூர்லயே பதுங்கிருங்க.
பனையூர்லயே பதுங்கி இருப்பாங்க.
ஓகே.
அதான் ஒண்ணும் இல்ல துறை, பட்டினம்பாக்கம் சென்னை சிட்டிக்குள்ளே வரமாட்டாங்க. பனையூர் அவுட்டர்ல இருக்கு, ஈசிஆர்ல, அங்கேயே அரசியல் முடிச்சிருவாங்க. பனையூர் புதுச்சேரி அப்படியே அரசியல் முடிச்சிருவாங்க.
ஓகே.
அந்த ஈசிஆர் ரோட விட்டே வெளியே வர மாட்டாங்க.
ம்.
ஆனா இவங்க பேசுற பேச்செல்லாம் அப்படியே திமுக வேணுமோ ஒழிச்சு கட்டிடுவேன், நாங்க தான் திமுகவுக்கு வர்சஸ் தாவேக்காலாம் இவங்கெல்லாம் கட்டமைக்கிறது,
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு.
இவங்க கட்டமைக்கிறது நடக்க போறது இல்லை.
ஓகே. ஆ.
அதில் வந்து திமுக மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இவர்களால் எதுவுமே செய்ய முடியாது, ஆணையை கூட பிடுங்க முடியாது. இப்ப இவங்க எல்லாம் முதல்ல திமுக எதுக்குறவங்க முதல்ல டம்மி பீஸுங்க இவங்க. நாய்சேகர் குரூப்னு நான் சொல்லிட்டேன், building strong basement group weak, அந்த கும்பல் இவங்க. புரியுதா உங்களுக்கு? இவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க முதல்ல. திமுக எத்தனை எதிரி எழுபத்தஞ்சு வருஷத்துல எத்தனை எதிரியை பார்த்துருச்சு. காமராஜரை பார்த்துருச்சு, காங்கிரஸை பார்த்துருச்சு, ஏன்னா அதுக்கடுத்து வந்து சீபா ஆதித்தனாரை பார்த்துருச்சு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பார்த்துருச்சு, ஜானகியை பார்த்துருச்சு, ஜெயலலிதாவை பார்த்துருச்சு, இன்னும் எவ்வளவோ பேர் சொல்லிக்கிட்டே நீங்க போலாம். எவ்வளவோ எதிரிகளை பார்த்துருச்சு திமுக. இன்னும் அந்த விஜயகாந்தை பார்த்துருச்சு, தேமுதிகவை பார்த்துருச்சு. எல்லாருமே அவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க தவிர்த்து திமுக என்னைக்கு அழிஞ்சது கிடையாது.
ஓகே.
எதிர்த்தவங்க ஃபுல்லா திமுகலே வந்து சரணடைஞ்சிருக்காங்க. இப்ப கமல்ஹாசன் முதற்கொண்டு திமுக வந்து சரணடைஞ்சிட்டாரு.
ஓகே.
யார் யாரெல்லாம் திமுக எதிர்த்தாங்களோ எல்லாம் திமுக திராவிட இயக்கம் திராவிட கருத்தியல் வந்து சரணடைஞ்சிருவாங்க. இதுதான் கலை யதார்த்தம், இதுதான் உண்மை. இவங்க எல்லாம் எதிர்த்தா தொழிலாளர் திமுக வீழ்த்த முடியும். என்ன சொல்ற டம்மி பீஸ் காமெடி பீஸுகளை போய் நீங்க சீரியஸா பேசிட்டீங்க.
ஓகே சார், மிக்க நன்றி.
நன்றி.